வணக்கம் நண்பர்களே, இந்த நேர்முக தேர்வை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். 11வது எபிசோட். சின்ன ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். முதன்மையான ஒரு விஷயம் வந்து, சப்போஸ் உங்களுக்கு பேசுறதுக்கு கஷ்டமா இருக்கு, பயம் இருக்குது அப்படின்னா நீங்க வந்து ஒரு மிரர் முன்னாடி, அதாவது கண்ணாடி முன்னாடி பேசுங்க. அப்ப கண்ணாடி முன்னாடி நீங்க பேசுனீங்கன்னா அவங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொன்னேன். இன்னைக்கு மாறி வரும் இந்த டெக்னாலஜி யுகத்துல நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு செல்போன் வச்சிருந்தீங்கன்னா நீங்க பேசுவது என்னென்ன பேசுறீங்க, எப்படி பேசுறீங்க அப்படிங்கிறத வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்படியே நீங்க ப்ளே பண்ணி பார்க்கலாம். நீங்க அப்படி ப்ளே பண்ணீங்கன்னா நீங்க என்ன தவறுகள் செய்றீங்க, என்ன மாதிரி கை மூவ்மெண்ட் பண்றீங்க, அது உங்களுடைய மூஞ்ச திருப்பிக்கிறீங்களா அல்லது உங்களுடைய லிப் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து ஒரு ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம எது செய்யறது தப்பு, எது செய்தது சரி அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கிளியர் பிக்சர் உங்களுக்கு கிடைச்சிரும். இது ஒரு பகுதி. இதை தாண்டி நீங்க குரூப் டிஸ்கஷன் மாதிரி எல்லாரும் சேர்ந்து பண்ணணும்னு சில இடத்துல நான் சொல்லியிருக்கேன். அதையும் நீங்களே ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அது எப்படி ரெக்கார்ட் பண்ணதுன்னா அதுல உங்களுடைய வயரும் மிக்ஸ் பண்ணி, சப்போஸ் வயர் இல்லாமலும் பேசலாம், வயர் போட்டும் பேசலாம். You can have a connect also. அந்த மாதிரி ஒரு டேபிள் உட்காந்து பேசுனீங்கன்னா மினிமம் 2 அல்லது 3 மைக்கோ, அப்புறம் 2-3 செல்போனு. அப்போ அந்த செல்போன் கேட்ச் பண்றது அல்லது ஒரு சின்ன மைக்கு மாதிரி இருந்ததுன்னா அதில் கேட்ச் பண்ற அந்த ஆடியோவும் சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் கூட பார்க்கலாம். அப்போ நீங்கள் வந்து சப்போஸ் எடிட் பண்ணாத மாதிரி பார்க்குறீங்கன்னா அப்போ வந்து ஒரு ரியல் இன்டர்வியூ நடக்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே ஒரு டிஸ்கஷனை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பழகலாம். இப்படி அதாவது மாடர்ன் கேட்ஜெட்ஸை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம். அடுத்தது பேசையில் கையை கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிறதா, இல்லை வந்து எங்களுடைய தொடை மேலே வச்சுக்கிறதா, இல்லை அதை தாண்டி வந்து கையை கிராஸ் பண்ணி வச்சுக்கிறதா அப்படிங்கிறது நம்ம எபிசோடில் ஏற்கனவே பேசியிருந்தா கூட கையை மூவ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு டவுட்டு பசங்களுக்கு இருக்குது. ஆனால் கையை மூவ் பண்ணலாம். சில பேருக்கு கொஞ்சம் கையை லிட்டில் பிட் மூவ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி இருக்கும், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. சில பேர் பேசுகிறோம் கையை அசைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப உயரத்துக்கு வந்து ஏதோ பயங்கரமாக ஆர்கியூ பண்ணுற மாதிரி கை ரெண்டு கையும் பேசுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அந்த கையை வந்து ஒரு லிட்டில் பிட் மூவ்மெண்ட் நீங்கள் வச்சுக்கலாம். அது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அந்த லிட்டில் பிட் மூவ்மெண்ட்டோட நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா பண்ணலாம். ஒரே இடத்துல கையை வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தீங்க, அதை வந்து மூவ் பண்ணி பேசலாம்னா அதுவும் பேசலாம். அடுத்தது இந்த பேசுகிற விதம் பேனல் மெம்பர்ஸோ அல்லது சேர்மனோ அவங்க கேட்டு முடிச்ச பிறகு ஒரு சரியான ஒரு கேப் விட்டு தான் நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். இந்த தவறுகள் வந்து நிறைய இடத்துல வருது. இந்த விஷயத்தை உள் வாங்கிக்கோங்க. அந்த கேள்வியை முழுவதும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பதில் பேசு. இதுக்கு அடுத்தது வந்து இந்த பிரசன்டிங் ஸ்டைல். நிறைய பேருக்கு சொல்ற ஒரே விஷயம், நீங்கள் நீங்களாக இருங்கள். நீங்களா இருந்தீங்கன்னா தான் சரியான ஒரு பதில் வரும். வேற யாரையும் நீங்க இமிட்டேட் பண்ற மாதிரிதோ அவங்கள மாதிரியே நடந்துக்கிற மாதிரியோ செஞ்சீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லும் விதமும் கண்டிப்பாக வெளியே வராது. எனவே நீங்கள் நீங்களாக இருங்கள். அந்த நீங்கள்ல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல பண்புகளையும் நல்ல பேசக்கூடிய திறனையும் நீங்களே எப்படி நம்ம வளர்றோம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். மாக் இன்டர்வியூலே நான் வந்து நிறைய பையங்களையும் பெண்களையும் பார்த்துருக்கிறேன். அவங்க பேசுகிற விதம் ஒரு மாக் இன்டர்வியூக்கும் இன்னொரு மாக் இன்டர்வியூக்கும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குது. நம்ம ஏற்கனவே எபிசோடில் பேசியிருக்கோம். ஒரு 10% மக்கள் தான் வந்து உடனடியாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் இம்ப்ளிமெண்ட் பண்றதில்ல. இருந்தாலும் நீங்க மார்க் இன்டர்வியூல நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் சொல்ற விதத்தை உள் வாங்கிக்கிட்டு நீங்க அதை சரி பண்ணீங்கன்னா 1 or 2 சிட்டிங்ல you can be a perfect person ஓரளவுக்கு. அடுத்தது டெல் your self. நீங்கள் உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னா நீங்க யாரு, உங்க பெயர்ல இருந்து ஆரம்பிக்கணும். கேள்வியை கேட்ட உடனே நிறைய மாணவர்கள் நம்ம தான் பேனல் நம்ம பேர் அவங்கள்ட்ட இருக்குலோ அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஊரை பத்தியோ அல்லது அவங்க படிச்ச கல்லூரியை பத்தியோ பள்ளியை பத்தியோ ஆரம்பிச்சுறாங்க. இது பயங்கரமான ஒரு மிஸ்டேக். நீங்கள் யாருங்கிறது உங்க பெயர்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். நான் அப்படிங்கிறது I am so and so, my name is. In fact my name இஸ்ங்கிறத விட ஐ ஆம் சோ அண்ட் சோங்கிறது நல்ல ஒரு ஆங்கிலம், சரியா? அதே மாதிரி சொல்லுறதுல ஆர்டர் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து பேரை சொல்றாங்க, நேர வேலை பார்த்துருந்தாங்கன்னா அந்த குரோனாலஜி மாத்தி சொல்லியிருந்தாங்க. இந்த இதெல்லாம் இருக்கவே கூடாது. நீ உங்களை ஆரம்பித்து இன்றைக்கு பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு நீங்க எப்படி வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுல வந்து முடிக்கணும். அப்பதான் தெரியும் அவங்களுக்கு, ஓ இந்த பையனும் இந்த பெண்ணும் வந்து ஒரு கொஹிரண்டா ஒரு கோர்வையாக பேசக்கூடிய ஒரு திறமையுள்ள ஒரு பிள்ளையா இருக்காங்க அப்படிங்கிறது அந்த போர்டு மெம்பருக்கு தெரியும். சரிங்களா? இன்னும் பல கருத்துக்களோட நம்ம இன்னும் சில வீடியோஸ் பேசினாலும் பேசலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.